அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறைக்கு பின் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவ, மாணவிகளுக்கு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. மதுரை கோயம்புத்தூர் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி திறப்பு நாளான இன்று மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி நிர்வாகி ஹாஜி முகமது இதிரிஸ் மற்றும் தலைமை ஆசிரியர் ஷேக் நபி ஆகியோர் பாடப்புத்தகம், நோட்டு புத்தகங்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உதவி தலைமையாசிரியர்கள் ஜாகீர் உசேன், ரஹ்மத்துல்லாஹ் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.